கைஸ், போட்டுக்கு இன்னும் ரெண்டே பொருள் தான் கைஸ். அதில் இப்போ ஸ்பார்க் ப்ளக் கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு பேட்லாக் மட்டும் போட்டோம்னா ஹார்ட் மோடில் போட் எஸ்கேப் நம்ம முடிச்சிடலாம். பட் என்ன ஒரு பிரச்சனைனா இது லாஸ்ட் டே. இந்த நாளை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு தக்க வச்சுக்கணும். இப்போ இந்த ஸ்பார்க் ப்ளக் எடுத்துடும், எடுத்த உடனே ஓடினோம். சீக்கிரம் ஓடு, என் யார் கண்ணிலே மாட்டாத, சீக்கிரம் ஓடு. ஐயோயோ டே ஒன், ஆடா பாவி கெடுத்து விட்டான்டா கைஸ். லாஸ்ட் டேவும் போயிடுச்சு கைஸ். ச்சே, கஷ்டப்பட்டு இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம் கைஸ். போட்டுக்கு மூணு பொருள் வச்சிட்டோம், கடைசி ரெண்டு பொருள் வைக்கிறதுக்குள்ளே கொண்டுட்டாங்க கைஸ். ச்சே, ஆஹா மூணு பேர் சேர்ந்துருக்கீங்களா? அவ்வளோ. ஆஹா கறியை தூக்கி போட்டான்டா இவன் பையனுக்கு. இப்போ நம்ம தான் தீனி. ஐயோ டே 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 வேணடா. ஆடா ச்சே, இவ்வளோ கிட்ட வந்து சொதப்பிட்டோம் கைஸ். ச்சே, இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் வச்சுருந்தா என்னத்துக்கு நம்ம ஹார்ட் மோடில் ஒரு ஃபஸ்ட் எஸ்கேப் நம்ம முடிச்சிருக்கலாம். அநியாயமாக இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம். ஒன்றும் பண்ண முடியல கைஸ். ரெண்டு பேரும் நல்லா சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க, நல்லா ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க கைஸ். அநியாயமாக இந்த வாட்டி நொட்டப்பட்டு விடுது. சே ச்சே.